TNPSC தமிழ் வினா மற்றும் விடை தொகுப்பு 1. மூன்றடிச் சிற்றெல்லையும் ஆறடிப் பேரெல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது? விடை ஐங்குறுநூறு. 2. பாகற்காய் பிரித்தெழுதுக. விடை பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். 3. தாய்மொழியை உயிராகப் போற்றுமாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார். பொருத்தமான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. விடை அயற்கூற்று வாக்கியம். 4. பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் யாது? விடை நாலடியார். 5. குண்டலகேசியின் கதை தலைவி குண்டலகேசி, அவளின் வேறு பெயர். விடை பத்தரை. 6. தொல்காப்பியத்தில் நாடகப் பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல். விடை மெய்ப்பாட்டியல். 7. படி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. விடை படித்து. 8. குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத்தொன்றுண்டாகச் செய்வான் வினை. இவ்வடிகளில் கைத்தொன்று என்ற சொல்லின் பொருள் யாது? விடை கைப்பொருள். 9. செல்வச் செவிலி இலக்கணக் குறிப்பு. விடை உருவகம். 10. பகுபதத்தில் குறைந்தளவு கட்டாயமாக இருக்க வேண்டிய உறுப்புகள் யாவை? விடை பகுதி, விகுதி. 11. உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர்மூச்சாய் பெற்றவர் யார்? விடை பாரதிதாசன். 12. தமிழகத்தின் வோர்ட்ஸ்வோர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை வாணிதாசன். 13. தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யாரை? விடை தந்தை பெரியார். 14. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என பாடியவர் யார்? விடை திருமூலர். 15. தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. விடை ஐ.